யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் அருண் கே பிரசாந்த் டைரக்ஷனில் MS Baskar, Kabali Viswanth, Venba, Namo Narayanan மற்றும் பல நடிச்சிருக்க படம் தான் அக்கரன். இந்த படத்தை ரிவ்யூ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இதுவும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அக்கரன் இந்த படத்தோட ஒன்லைன் கதை என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் வாழக்கூடிய ஒரு அமைதியான குடும்பத்தை சேர்ந்தவர் தான் MS Baskar. இவர் தன்னோட ரெண்டாவது பொண்ணு பிறந்த உடனே அவங்க ஒய்ஃப் இறந்துடுறாங்க. அதனால் ரெண்டு பொண்ணுங்களையும் செல்லம் கொடுத்து வளர்க்குறாரு. மூத்த பொண்ணு வந்து படிப்பு பாதியிலே நிப்பாட்டிட்டு தன்னோட அப்பாவை தான் முக்கியம், அவரை தான் நான் பார்த்துப்பேன்னு சொல்லி அவங்க இருக்கிறாங்க. ரெண்டாவது பொண்ணு வந்து டாக்டருக்கு படிக்கிறாங்க. இந்த டாக்டருக்கு படிக்கிற போகிறதுக்கு முன்னாடி எக்ஸாமுக்காக நீட் தேர்வு மாதிரி ஒரு எக்ஸாமு, அதுக்காக ஒரு கோச்சிங் சென்டரில் போய் படிக்கிறாங்க. நீட் தேர்வு படிச்சுக்கிட்டு இருக்க பொண்ணை வந்து கொலை பண்ணிடுறாங்க. ஸோ இந்த கொலை பண்ணது யார், அவங்க ரெண்டு பேரையும் MS Baskar என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒன்லைன் கதை. ஃபஸ்ட்டு இந்த கதையை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். ஒரு சூப்பரான கதை. ஆக்சுவலாக ஒரு 65 வயசு அப்பா, அதாவது ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் பேரம்பேத்தியெல்லாம் பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு 65 வயசு அப்பா தன்னோட பொண்ணை இழந்துடுறாரு. தான் பொண்ணோட சாவு காரணமானவங்களை கண்டுபிடிச்சி என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத ஒரு அழகான நாட்டு, சூப்பரான ஒரு நாட்டு. அதை எடுத்துக்கிட்டு அதான் நாட்டு சூப்பராக போட்டாங்க. அந்த அந்த ஒன்லைன் இருக்கு இல்லையா, சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அதுக்கு மேலே கட்டின பில்டிங் இருக்கு இல்லையா, ஸ்க்ரீன் ப்ளே, அதை சொதப்பிட்டாங்க. ஸ்க்ரீன் ப்ளே மட்டும் கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து தெளிவாக ப்ளே எழுதியிருந்தாங்கன்னா இந்த படம் ஒரு சூப்பரான படம், அல்டிமேட்டான ஒரு படமாக இருந்திருக்கும். MS Baskar மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஹேண்டு இந்த அதாவது இவர் வந்து ஒரு களிமண் மாதிரி, நீங்கள் எந்த ரோலுக்கு வேணுமாலும் இவரை வந்து மோல்ட் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர். இந்த படத்துலேயே அவர் எல்லாத்தையும் காட்டுவார். ஒரு தண்ணியை போட்டு அப்படியே உளறிக்கிட்டு தன்னோட ஒய்ஃபுக்கிட்ட தான் பொண்ணை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், தான் பொண்ணு இறந்துருச்சுன்னு தெரிஞ்சோடனே அவர் அந்த ஒரு அப்பாவை அழுகிறதா இருக்கட்டும், தான் பொண்ணை கொன்னவங்களை பழி வாங்குறதுக்காக அவர் எடுக்கிற அந்த அவதாரமாக இருக்கட்டும், கோவப்படுற விஷயமா இருக்கட்டும், அந்த வில்லனுகளை மிரட்டுற விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துலையும் அப்படியே அந்த வேரியேஷன் அப்படி காட்டிகிட்டே இருக்கிறார். இந்த படத்தோட கிளைமேக்ஸில் உண்மையிலே நீங்கள் இந்த படம் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே அப்படி இப்படி இருக்கும். ஆனால் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது. ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டு ஒன்று இருக்கும். MS Baskar தான் பொண்ணோட சாவு காரணமான ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு வேறு வேறு இடத்துல உட்காந்து விசாரிக்க வைப்பார். கிட்டத்தட்ட விருமாண்டி மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஒவ்வொரு கதையை சொல்லுவானுங்க. அதே மாதிரி அவர் பிஃபோர் ஆஃப்டர், அதாவது தன்னோட பொண்ணோட இறக்குறது, தான் பொண்ணு இறக்கிறதுக்கு முன்னாடி, தான் பொண்ணு இறந்ததுக்கு அப்புறம்னு ஒரு லுக் இருக்கு இல்லையா, பயங்கரமாக இருக்கும். தான் பொண்ணு இறக்கிறதுக்கு முன்னாடி அவர் எப்படி இருப்பாரோ, ஒரு சாதாரண அப்பா, இவரால் எதுவுமே பண்ண முடியாது, இவரால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேள்வி வைக்கிற அளவுக்கு ஒரு சாதாரண அப்பா இருப்பார். ஆனால் பொண்ணு இறந்ததுக்கப்புறம் இல்லையா, அவருடைய இது பயங்கரமாக மாறுது, சேஞ்ச் ஆகுது. ஒரு எனக்கு தெரிஞ்சு டக்குன்னு பார்த்தோன்னா ஒரு குட்டி ரஜினியை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல், டக்குன்னு ஒரு சூப்பர் ஸ்டாரே அங்கே வந்து நடிக்கிற மாதிரி. அவருடைய ஹேர் ஸ்டைலு, அவருடைய லுக்கு, அவருடைய காஸ்டியூமு, கையில் போட்டிருக்க காப்பு, அந்த பேசுகிற டயலாக்ஸு, முக்கியமாக இன்டர்வல் பிளாக்கு, ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பயங்கரமான ஒரு இன்டர்வல் பிளாக், அது செம்மையாக இருந்துச்சு. அவர் அப்படி அப்படி அந்த வில்லன் கூட பேசிட்டு அப்படி அவர் சோலோவை நடந்து வரும்போது இல்லையா, அது சூப்பரான ஒரு ஷாட்டு, ஒரு மாஸ் ஹீரோக்கான ஷாட்டு. அவர் மாஸ் ஹீரோ தான், ஒரு மாஸ் ஆக்டர் தான், அது குறை சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த ஷாட்டும் அதை காட்டிடுது. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து MS Bhaskar வந்து ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் இருக்கும். அதை பார்த்தோன்னா எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து கூலி படத்தோட டீசர் ஒன்று விட்டாங்களே, டைட்டில் டீசர், எனக்கு அதை பார்த்த மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு டக்கு டக்குன்னு டக்குன்னு அது ஒரு சூப்பர் ஸ்டாரை பார்க்குற மாதிரி அந்த லுக்கு, அந்த ஃபைட்டு, அந்த காஸ்டியூமு, அந்த அதான் குட்டி குட்டி டிஸ்கோ ட்ரெய்லர் டீசர் அப்படியே விட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அந்த ஒரு பர்டிகுலர் ஃபைட் சீனில் ஒரே ஃபைட் சீன் தான் இருக்குது. நிறைய பேர் கூட ஒரு 2-3 பேர் கூட MS Bhaskar fight பண்ணுற மாதிரி அவர் அதை பண்ணும்போது எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஏன்னா அவருக்குள்ள தலைவர் பூந்துட்டாரா, இல்லை அவர் லுக்கில் அப்படி இருக்காரு. ஏன்னா அவரே நிறைய நிறைய தடவை சொல்லியிருக்காரு. நான் பார்க்கும்போது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கீங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த ஆக்ஷனில் ஜிக்ஸாக் பண்ணும்போது நமக்கு அப்படியே அது அந்த கூலி டைட்டில் டீசர் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அப்புறம் இந்த படத்தில் லாஜிக் நம்ம நிறைய நிறைய இடத்துல யோசிப்போம், லாஜிக்கே இல்லாமல் போக முடியும். இதில் இந்த ஒரு விஷயத்த ரொம்ப லாஜிக்காக கொண்டு போயிருக்காங்க. கடைசி வரை MS Bhaskar வந்து அந்த க்ளவுஸ் ஒன்று போட்டிருப்பார், தன்னோட ரேகை தெரிஞ்சிடக்கூடாதுன்ட்டு. அதில் ரொம்ப கிளியராக இருக்கிறாரு. அப்புறம் 1-2 இடங்களில் சொதப்புது. அப்புறம் வந்து இந்த படத்தில் பொண்ணாக நடிச்சிருக்க 2 பேருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டாவது பொண்ணு வந்து அந்தளவுக்கு கிடையாது. பட் மூத்த பொண்ணு வெண்பா, அவங்க நிறையா சீரியலு, ஆட்ஸு, நிறையா படங்களில் குட்டி குழந்தையா நடிச்சிருப்பாங்க, பொண்ணாக நடிச்சிருப்பாங்க. பட் இந்த படத்தில் தன்னோட மெச்சூரான தன்னோட மொத்த எக்ஸ்பீரியன்ஸையும் மொத்தமாக இறக்கிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. அப்புறம் கபாலி விஸ்வந்த், அன்பு அன்பனா அன்பனான்னு கத்திக்கிட்டே இருப்பார். பொதுவாக அவருடைய ரோல் பயங்கர லவுடாக இருக்கும். இந்த படத்தில் இந்த கேரக்டருக்கு அவரை போட்டிருக்க வேணாமோ அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா அவருடைய வாய்ஸ் ரொம்ப சட்டில்டாக இந்த கேரக்டர் பேசுகிறார், ரொம்ப சட்டில்டாக பேசுகிறார். அவருடைய ஃபேஸுக்கும் அந்த டோனுக்கும் அது செட் ஆகலை. ஸோ அந்த கேரக்டரில் அவர் ஒட்டலை நிற்கல, அது வேற ஒருத்தரை போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். அப்புறம் இந்த படத்தில் 2 பேர் வில்லன் ரோலில் 2 பேர் ப்ளே பண்ணுறாங்க. அவங்க உண்மையிலே புது நடிகர் மாதிரி கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் மாதிரி நடிச்சிருக்காங்க 2 பேருமே. அப்புறம் நமோ நாராயணா, அவர் வந்து ஒரு எக்ஸ் எம்பியாக வராரு. ஸோ வழக்கம் போல ஒரு அரசியல்வாதி, பெருசாக ஒன்றும் பேசுகிற அளவுக்கு இல்லை. பட் அவரோட அவங்க ஒய்ஃப் ரொம்ப ஒரு வில்லத்தனமான ஒரு ஒய்ஃப். அது அவங்களும் நியூ ஃபேஸ் தான், பட் அவங்களும் கொஞ்சம் மெச்சூரான ஆக்டிங்கை காட்டியிருக்காங்க. இந்த படத்தில் மியூசிக் சொல்லணும். மியூசிக் வந்து ஒரு இன்னும் ஒரு சீரியல் தனமான ஒரு மியூசிக் தான் போட்டுருக்காங்க. ஒரு நல்ல மியூசிக்கே இல்லை அந்த படத்தில், ஒரு சீரியல் தனமான மியூசிக் போட்டிருக்காங்க. ஸோ மியூசிக் கொஞ்சம் சொதப்பியிருக்கு, கொஞ்சம் இல்லை, ரொம்பவே சொதப்பியிருக்கு. இந்த படத்தை தூக்கி நிப்பாட்டுறது யாருன்னா MS பாஸ்கரோட ஆக்டிங் மட்டும்தான். MS Bhaskar அப்படிங்கிற ஒருத்தர் இல்லாமல் ஒரு நியூ ஃபேஸ் இதில் போட்டிருந்தாங்கன்னா இந்த படம் சத்தியமாக தேட்டருக்கே வந்திருக்கான்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி வந்தாலும் 1 or 2 டேஸில் தூக்கியிருப்பாங்க. 1-2 ஸ்க்ரீன் கூட கிடச்சிருக்காது. MS பாஸ்கர்ங்கிறனால இங்கே நிறையா ஸ்க்ரீன் கிடச்சிருக்கு. அவருடைய ஃபேஸ் வேல்யூக்காக மட்டும்தான் இவ்வளோ ஸ்க்ரீன் கிடச்சிருக்கு. ஸோ பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணி போக முடியாது அந்த படத்துக்கு. பட் நார்மலாக ஒரு நல்ல கண்டென்ட்டுக்காக நீங்கள் போகலாம். ஸ்க்ரீன் ப்ளே கொஞ்சம் சொதப்பலாம், பட் நல்ல கண்டென்ட்டுக்காக போகலாம். கிளைமேக்ஸில் உங்களை உண்மையிலே ஒரு ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு கிளைமேக்ஸாக இருக்கும். எனிவே அடுத்த ரிவியூவில் மீட் பண்ணலாம். பாய்.